அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஃபாத்திமா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் ஏழு விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நியூமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ஃபாத்திமா என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட் புத்திசாலியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட் கேல்குலேட்டிவ் மைண்டு உண்டுங்க உங்கள்கிட்ட. நாலாவது பாயிண்ட் சொந்தக்காரங்க பகையாவாங்க. அஞ்சாவது பாயிண்ட் வேலையில் ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட் மைண்டு டெப்ரெஷன் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குங்க. மன சோர்வு ஈஸியாக அடைஞ்சிருவீங்க. ஏழாவது பாயிண்ட் ஜோதிடம் ஆன்மீகத்திலலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். எட்டாவது பாயிண்ட் ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட் கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. பத்தாவது பாயிண்ட் யூரினரி பிரச்சனை உண்டு. பதினோராவது பாயிண்ட் காது மூக்கு தொண்டை பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட் தாய்மாமா உறவு பகையாகும். பதிமூணாவது பாயிண்ட் அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட் வாலிப வயசுல பணம் சம்பாதிக்க போராடுவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட் நிர்வாக திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினாறாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. பதினேழாவது பாயிண்ட் உங்களை விட வயசு பொண்ணவங்க நட்பு பழக்க வழக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட் சாப்பாட்டு பிரியராக இருப்பாங்க, டேஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட் நடக்க போகிறதெல்லாம் முன்னுக்கூட்டியே யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. இருபதாவது பாயிண்ட் உங்களை மற்றவங்க குறைச்சி மதிப்பிடுவாங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட் உங்களுக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட் இடம் வீடு அமைவதில் பிரச்சனைகள் உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட் அப்பாவுக்கு ஒரு ஃபைனான்சியல் பிரச்சனை அல்லது ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட் நகை அடமானம் வச்சிருப்பீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட் வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட் தூக்கம் சரியாய் வராது. முப்பதாவது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட் முதுகு வலி குறுக்கு வலியால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் கால் வலி கால் சொந்தமான பிரச்சனைகள் உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கோ உங்கள் அப்பாவுக்கோ ஏதாவது ஒரு பெண் குழந்தை பிறந்து குறைஞ்ச வயசில் இறந்து போயிருக்குங்க. அதாங்க கன்னின்னு சொல்லுவோம். கன்னி தேவதை அப்படிங்கிறது எல்லா மதத்துக்காரங்களுக்கும் சமமானது தான். அது உங்கள் குடும்பத்திலே இறந்து பிற பிறந்து இறந்த தெய்வமாக இருக்கும். அது அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாடு ஏ டு இசட் வழிமுறைகள்ங்கிற புத்தகத்தை போட்டிருக்கிறேன். அதன்படி வழிபட்டு டெலிகிராமில் எனக்கு வாட்ஸ்அப்பில் டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், அந்த புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன்.
கண்டிப்பாக அதன்படி வழிபாடு பண்ணுங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் கணவராலேயோ அல்லது கணவர் வழி உறவினர்களாலேயோ அவமானங்கள் தலைகுனிவுகளை சந்திப்பீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் அப்பாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. நாற்பதாவது பாயிண்ட் மாமியார் வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் நண்பனே பகையாயிருவாங்க, பழகுனவங்களும் எதிரியாயிருவாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் மலச்சிக்கல் மோஷன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் முன்னேற்றம் இருக்காது. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் முதலீட்டு தொழில் உங்களுக்கு ஆகாதுங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் கணவருக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும், அதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் தாய்மாமாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் சிறப்பு இருக்காது. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் வெளிநாட்டு வருமானம் உங்களுக்கு உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட் கோர்ட்டு கேஸ்லாம் உங்களுக்கே வெற்றியை தரும். இத்துடன் ஃபாத்திமா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஜாதகத்தை வச்சு நான் அவ்வளோ அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.